You a dangerous girl. Those eyes looking up at me. Wanna be my favorite girl.
Hey hi guys, ஒரு வழியாக வந்து நம்ம மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயாச்சு. இதுதான் என்னோடய அவுட்ஃபிட். நான் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதோ கட்டியிருந்தேன். அதை வேறு வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா, என்னோடய அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தட்டி விடுங்க. இவன் வந்து என்னோடய மாமா பையன். இவன் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் என் சேனலில் விலாக்லுமே பார்த்துருப்பீங்க. ஃபங்க்ஷன் போனோடனே நாங்கள் எல்லாமே வந்து அந்த ஃபங்க்ஷன்லலாம் உட்கார மாட்டோம். கடையில் வந்து அது இதுன்னு வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி போயிடுவோம். அப்படி நாங்கள் போன இடம் தான் ஒரு டீ ஷாப். டீ ஷாப்பில் எல்லாம் குடிச்சிட்டு பப்ஸ் அது இதுன்னு சாப்பிட்டு வயிற்ற ரொப்பி முடிச்சு, இந்த கல்யாண வீட்டிலே பண்ணுற ஒரே விஷயம் என்னென்னா, காலையில் எதுவும் செய்ய மாட்டாங்க, நேராக ஃபங்க்ஷனுக்கு ஓடிடுவாங்க. எங்களுக்கெல்லாம் பசிக்கும்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து சர்ச்சில் என்னென்னமோ பண்ணுங்கடா, நாங்கள் போய் ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி வந்து நாங்கள் எங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சர்ச்சை விட்டு வெளியே தான் வந்தோம். வெளியே வந்து நின்றுட்டு நம்ம வந்து ஃபோட்டோ எடுப்போம், இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, சர்ச்சில் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் வேன் ஏறி மண்டபத்துக்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் வந்து வேனில் எனக்கு இடம் கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லி குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டேன். இடத்துல உட்காந்ததும் இல்லாமல் நான் பாட்டுன்னு வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். என் பக்கத்தில் ஏதோ ஒரு ஆண்டி இருந்துச்சு. அந்த ஆண்டி யாருன்னு எனக்கு தெரியாது. மண்டபத்துக்கு வந்து ஒரு வழியாக வந்துட்டோம். மண்டபத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து பாதி பேர் இன்னும் வரல. சரி ஓகே கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கும் போதே அதுக்கப்புறம் என்ன, நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்னாப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னாப் எடுக்க ஆரம்பித்து விட்டோம். வந்து பெஸ்ட்டு வந்து நடுவில் வந்து எப்படி அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் நம்மளோட வேலை வந்து மறுபடியும் ஸ்டார்ட் தான் அப்படின்னு சொல்லி நானும் அப்படி இப்படின்னு என்னென்னமோ போஸ்ட்லாம் கொடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். பட் எதுவுமே எனக்கு கரெக்டாக வந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து பட் ஃபோட்டோஸ் வந்து செம்மையாக எடுத்து கொடுத்தேன் என்னோடய தம்பி. நல்லா ஃபன் பண்ணிவிட்டு சிரிச்சுட்டு பேசிட்டு நல்லா ஒரே ஜாலியாக இருந்தது. அந்த ஃபோட்டோ இந்த ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அவன் இப்படி வா அப்படி வான்னு எல்லாம் பக்காவாக பண்ணோம், பக்காவாக இருந்துச்சு. பட் என்னோடய ஃபோனில் வந்து அந்த வீடியோஸ் எதுவுமே சப்போர்ட் ஆகலை. அதனால ஒரு மாதிரி பிளர்ராக தெரிஞ்சிருச்சு. நானுமே வந்து காண்டாயிட்டேன் வீடியோஸ் இப்படி அப்படின்னு சொல்லி. லைக் என்னென்னவோ பண்ணி என்னென்னவோ ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். கடைசியில் வந்து சரி ஓகே நம்ம பார்த்துக்கலாம், நம்ம வந்து சோறு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வந்து நாங்கள் சோறு சாப்பிட கிளம்பிட்டோம். எல்லோரும் கேட்குறீங்க வேறு பிரியாணி போடுறாங்களா பிரியாணி. ஆக்சுவலி நான் மோஸ்ட்லி போகிறது வந்து கிறிஸ்டின் மேரேஜாக இருக்கும். கிறிஸ்டின் மேரேஜில் பிரியாணி தான் போடுவாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து கிறிஸ்டின் மேரேஜ்னால பிரியாணி போடுறாங்க.
ஹாய் ஹாய் சொல்லு. மாப்பிள்ள.
லைலா ஆக்சுவலி வந்து இந்த கல்யாண வீட்டில் வந்து பிரியாணி போட்டிருக்காங்க. நம்ம வந்து பிரியாணி சாப்பிட போகிறோம். எங்களுக்கு வந்து பீஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இல்லடி எலியே தெரில. நான் வந்து உங்களுக்கு பிரியாணி காட்டுறேன். Let's come. இந்த பிரியாணி வந்து நம்மளுக்கு வந்து
அ- அசிபா, ஒரு அற்புதத்தை பாத்தியா?
ஹாய். என்னது?
எங்க அப்பா, எங்க அப்பா.
ஒரு வழியாக வந்து எல்லாமே ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்து வந்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து எங்கே ரெடி ஆகிறோம், வீடு காண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வீடு காண போகிறது என்ன அப்படின்னு சொன்னால், பையனோட வீடை வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க மாட்டோம். பார்க்காம மேபி நம்ம ஃபேமிலிலேருந்து ஒரு பாய் அது மாதிரி யாராவது போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான். ஸோ நம்ம என்ன பண்ணுவோன்னா, பொண்ணு ஃபஸ்ட்டு போயிடுவாங்க. பொண்ணோட திங்ஸு ஒரு மாதிரி குடம், அந்த நீங்கள் சீருன்னு சொல்வீங்க லைக், அந்த விஷயத்தெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து பொண்ணோட வீட்டுக்கு வந்து போய், பொண்ணோட அம்மா வந்து பையன் வீடை பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ பொண்ணோட அம்மா வந்து பையன் வீட்டுக்கு போய் ஃபஸ்ட்டு அவங்க கையால் வந்து தேயிலைன்னு சொல்லுவோம் நாங்கள், அது நீங்கள் எப்படி சொல்வீங்கன்னு தெரியும், லைக் பேக் பிளாக் காஃபி அப்படின்னு சொல்லுவீங்க. அதை வந்து போட்டு முறுக்கு சுட்டு அங்கே இருக்க எல்லோரும் தன்னோட பொண்ணு அடுப்பு பற்ற வைக்கிற இடத்துல முன்னாடியே வந்து தன்னோட அம்மா அதை தொடங்கி வைக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு சம்பிரதாயம் இருக்குது எங்களுக்குள்ளே. அதுக்காக வந்து நாங்கள் எல்லோரும் கிளம்பி வீடு காண்றதுக்கு வந்து போய்கிட்டு இருந்தோம். எல்லாத்தையும் தூக்கிட்டு ஒரு வழியாக வந்து வீடும் கண்டு முடித்து விட்டு நாங்கள் எங்கள் வீட்டிற்கு சென்று விட்டோம். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம்.